நிறைய பேர் என்ன செய்யறாங்க அப்படின்னு பார்த்தா, நம்ம ஸ்டடியை கேட்டுட்டு ஒரு சிலர், இது என்ன அங்க நடந்த சம்பவத்தை நீங்க சொல்றீங்க, இதுக்கு பேரா பைபிள் ஸ்டடி? அதுக்குள்ள இருக்கக்கூடிய மறைமுகமான விளக்கத்தை நீங்க சொல்லணும். அப்ப நிறைய பேர் இதை தப்பாய் புரிஞ்சுக்கிறாங்க. இதுக்கு பேர் பைபிள் ஸ்டடி இல்லை என்று நினைக்கிறார்கள். மறைமுகமான விளக்கத்தை கொடுத்தாதான் அது பைபிள் ஸ்டடி என்று சொல்லுகிறார்கள். இது மிகப்பெரிய ஒரு தவறான வேத வியாக்கியான முறைமை. பெக்கா வந்தார்னா அதுக்குள்ள வேற ஏதோ ஒண்ணு ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கு, அவர் உண்மையிலே பெக்கா கிடையாது, ஆகாஷ்னா உண்மையிலே ஆகாஷ் கிடையாது, அதுக்குள்ள வேற ஏதோ ஒரு அர்த்தம் இருக்கு என்று சொல்லுகிறதை ஜனங்கள் விரும்பி கேட்கிறார்கள். அதற்கு பெயர் பைபிள் ஸ்டடி என்று நினைத்துக் கொள்ளுகிறார்கள். No, it is not. அது ஒரு கள்ள உபதேசம். வரலாற்றிலே சிலர் இது போன்ற கள்ள உபதேசத்தை செய்தார்கள். நாம அடிக்கடி அதற்கான உதாரணத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். இந்த மெத்தடுக்கு பேரு தான் அலிகோரிக்கல் இன்டர்பிரேஷன். நீங்க அதெல்லாம் மனப்பாடமா வச்சுக்கணும். அலிகோரிக்கல் இன்டர்பிரேஷன், ஒரு வசனம் சொல்லுகிற கருத்தை மாற்றி அதுக்குள்ள வேறு ஒரு வித்தியாசமான அர்த்தம் இருக்கிறது என்று சொல்லி நாம் உபதேசித்தால் அது மிகப்பெரிய தவறை கொண்டு வந்துவிடும். யூதர்களில் சிலர் ஆரம்ப காலகட்டத்தில் கிரேக்க மதத்தை பின்பற்றி, கிரேக்க மதத்தினுடைய interpretation method, allegorical interpretation method, Philo அப்படின்னு ஒரு அறிஞர் இருந்தார். கிரேக்க மதத்தினுடைய சத்தியங்களை அவர் இப்படித்தான் இன்டர்பிரட் பண்ணார். அதனால யூதர்கள் ஈர்க்கப்பட்டார்கள். இந்த யூதர்களும் அதே மாதிரி வியாக்கியானத்தை கொடுக்க விரும்பினார்கள். ஏன் அப்படி சொன்னா, அன்றைக்கு இருந்த கிரேக்க மதத்தில் இருந்த கடவுள்களுடைய வெளிப்பாடு மிக அருவருக்கத்தக்கதாய் இருந்தது. அவங்க ஒவ்வொரு உறுப்பையும் மிக பிரதானமாய் படுத்தி அதை கூட சாமியா வழிபட்டு கொண்டிருந்தார்கள். அப்ப சிலர் வந்து கேள்வி கேட்டாங்க, இப்படி அசிங்கமா தெரியலையா? மனிதனுடைய அசிங்கங்களை நீங்கள் தேவனாய் வழிபட்டு கொண்டிருக்கிறீர்களே, இது உங்களுக்கு அவமானமாய் தெரியவில்லையா? வேதாகமத்துல தியானால் குறித்து பார்க்கிறோம். அது ஒரு கடவுள், அவங்க நம்பிட்டு இருந்தாங்க. அந்த தியானால் கடவுள் மிக அருவருப்பான தோற்றம் கொண்ட ஒரு கடவுள், மிக மோசமா இருக்கும். நீங்கள் வீட்டுக்கு போய் கூகுள்ல டைப் பண்ணி பாருங்க, உங்களுக்கே தெரியும். அந்த மாதிரியான விஷயங்களுக்கு எப்படி வியாக்கியானம் செய்வது? சில அறிஞர்கள் கேள்வி கேட்டாங்க, மனிதர்களே நீங்கள் மூட நம்பிக்கையோடு இருக்கிறீர்கள். உடனே இவங்க என்ன பண்ணாங்க, என்னடா அப்படிலாம் கேள்வி கேட்க ஆரம்பிச்சுட்டாங்களா, அதற்கெல்லாம் மறைமுக அர்த்தம் இருக்கு அப்படின்னு சொல்லி அதை நியாயப்படுத்தினார்கள். ராவணனுக்கு பத்து தலை என்று சொன்னால் பத்து டேலண்ட் அப்படின்னு ஈஸியா அதை என்ன செஞ்சிடலாம், அதை வந்து நம்ம என்ன பண்ணிடலாம், ட்விஸ்ட் பண்ணி விட்டுறலாம், அலிகோரிக்கலா இன்டர்பிரேஷன் கொடுத்து விடலாம். நீங்கள் இந்து புராணத்துல கூட நிறைய இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். பன்றி உலகத்தை விழுங்கி விட்டதாக இருக்கும். இதை லிட்ரலா எப்படி எடுக்க முடியும்? எடுக்க முடியாது. அதுக்கு இதுக்கு மறைமுக அர்த்தம் இருக்கிறது அப்படின்னு சொல்லி ஈஸியாக என்ன செய்ய முடியும்? அதற்கெல்லாம் அந்த மாதிரி உபதேசத்தை தான் இன்னைக்கு பைபிள் ஸ்டடின்னு நினைச்சுக்கிறாங்க. மீண்டும் மீண்டும் மக்கள் இதை கமெண்ட்ல கேட்டுக்கிட்டு இருக்கிறதுனால தான் இதை நாம ஒரு சில மாதங்களுக்கு ஒரு முறை, வாரங்களுக்கு ஒரு முறை நாம் இதை திரும்ப திரும்ப சொல்ல வேண்டி இருக்கிறது. அப்படி ஒருபோதும் வியாக்கியானம் செய்யக்கூடாது. என்ன ஆதாரம்? இயேசு கிறிஸ்து எப்படி வியாக்கியானம் செய்தார்னு பாருங்க. அப்போஸ்தலர்கள் எப்படி பழைய ஏற்பாட்டை வியாக்கியானம் செய்தார்கள் அதை எடுத்து பாருங்க. அந்த அடிப்படையில தான் நம்ம பார்க்கணும். ஸோ நடந்த வரலாற்று சம்பவத்திலே கர்த்தர் எனக்கு என்ன பாடத்தை வைத்திருக்கிறார்னு பார்க்கணுமே ஒழிய, நடந்த சம்பவத்திற்குள்ள மறைமுகமாக வேறொரு அர்த்தம் இருக்கிறது என்று வியாக்கியானம் செய்து விடக்கூடாது. It is totally against the God's word.